சென்னை மாநில கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கத்துடன் மாநில கல்லூரி மற்றும் எக்ஸ்னோரா அமைப்பும் இணைந்து கடந்த ஆகஸ்ட் 1-ம் தேதி முதல் 11-ஆம் தேதி வரை தூய்மை மற்றும் பசுமை பணி என்ற தலைப்பில் தூய்மை பணி குறித்து மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கல்லூரியை தூய்மைப்படுத்தும் நிகழ்வு கல்லூரி வளாகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு பகுதியாக தூய்மை மற்றும் பசுமை பணி தினத்தை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சி மாநில கல்லூரியில் உள்ள புதிய தேர்வு கூட வளாகத்தில் நடைபெற்றது. சென்னை மாநில கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் தலைவர் ஆறுமுகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முதன்மை விருந்தினராக கல்லூரியின் முன்னாள் மாணவரும் தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிகள் நலங்கள் துறையின் செயலாளருமான மதுமதி ஐஏஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு கடந்த 10 தினங்களாக கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற தூய்மை பணியில் ஈடுபட்ட பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்து சிறப்புரையாற்றினார். கல்லூரியின் முதல்வரும் இணை இயக்குனருமான பேராசிரியர் மருத்துவர் ராமன் மற்றும் சர்வதேச எக்ஸ்னோரா அமைப்பின் தலைவர் செந்தூர் பாரி ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த நிகழ்வில் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் அருள்நாயகம், செயலாளர் புகழேந்தி, பொருளாளர் சீனிவாசன், எக்ஸ்னோரா அமைப்பின் பொருளாளர் சுப்பிரமணி, மத்திய சென்னை அரிமா சங்கத்தின் தலைவர் அரிமா பாலசுந்தரம், சென்னை கேலக்சி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் பாலாஜி, பெருநகர சென்னை எக்ஸ்னோரா அமைப்பின் தலைவர் கோவிந்தராஜ், எக்ஸ்னோரா அமைப்பின் அரசுத்துறை ஒருங்கிணைப்பாளர் செல்வமணி, கடமை தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் வசந்தகுமார், முன்னாள் மாணவர்கள் சங்கத்தை சார்ந்த இளங்கோ, பிரான்சிஸ், ரமேஷ், ஈனாக், மலர்வண்ணன், கொளத்தூர் ஆறுமுகம், முனைவர் உதயகுமார், கபீர், மணிவண்ணன், ஜோதிகுமார், எக்ஸ்னோரா அமைப்பின் நிர்வாகிகள், மாநில கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்வின் போது பேசிய மதுமதி ஐஏஎஸ் அவர்கள் கூறுகையில், இது நமது கல்லூரி, மாணவர்கள் அனைவரும் நமது கல்லூரியை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தான் பயின்ற காலங்களில் கல்லூரியில் நடைபெற்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை குறித்து தனது நினைவலைகளை பகிர்ந்து கொண்டார். அதேபோல் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் தலைவர் ஆறுமுகம் பேசுகையில், தங்களின் சென்னை மாநில கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கம் கல்லூரியின் வளர்ச்சிக்காகவும் மாணவர்களின் மேம்பாட்டுக்காகவும் துவங்கப்பட்டுள்ளது எனவும், மேலும் தங்களின் சங்கத்தின் சார்பாக மாணவர்களுக்கு நகல் எடுக்கும் இயந்திரம், பல்வேறு நிறுவனங்கள் உதவியுடன் 80 லட்சம் செலவில் அரங்கம் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளதாக பேசிய அவர், சூரிய சக்தி மின்சாரம் வசதிகள் அமைத்துக் கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் கல்லூரி மற்றும் மாணவர்களுக்கு தேவையான பல்வேறு கல்வி உபகரணங்களை தங்களின் சங்கத்தின் மூலமாக வழங்கியுள்ளோம் எனவும், கடந்த 10 நாட்களாக தூய்மை பணி மேற்கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் கல்லூரியை மாணவர்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியின் முதல்வர் அவர்களே, இங்கே நீங்கள் எல்லாம் குழுமி இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மெட்ராஸ் பிரசிடென்சி காலேஜ் அலுமினி அசோசியேஷனுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை, எல்லாருடைய பேருக்கும் வந்து நான் சொல்லணும்னா திரு ஆறுமுகம்லேருந்து, திரு அருள்நாயகம்லேருந்து, திரு புகழேந்திலிருந்து மற்ற எல்லாருமே இங்க குழுமி இருக்கின்றார்கள். மற்ற நண்பர்களும் இங்கே இருக்கின்றார்கள். லைக் பிரான்சிஸ், கபீர், ஈனா, பாதி பேர் காணும், இல்ல பின்னாடி உட்கார்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், மற்றும் எக்ஸ்னோராவின் தலைவர் திரு செந்தூர் பாரி அவர்களே மற்றும் எக்ஸ்னோராவின் உறுப்பினர்கள் திரு மோகன், திரு சுப்பிரமணியம், திரு செல்வம் மற்றும் அனைத்து உறுப்பினர்களே, லயன்ஸ், ரோட்டரி இந்த சங்கங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, என்னுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த கல்லூரிக்கு வரும்போதெல்லாம் திரும்ப நானும் வந்து ஒரு மாணவியாகவே உங்க முன்னாடி நிற்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதே தவிர, நான் ஒரு அதிகாரி என்பதை என்னையே நான் வந்து தூக்கிட்டு கிள்ளிக்கிட்டு, நான் நீ ஒரு அதிகாரி, அதிகாரி மாதிரி இருந்துக்கோ, மாணவி மாதிரி இருக்காத அப்படின்ற மாதிரி நான் எனக்கே சொல்லிக் கொள்கின்றேன் பல பல தருணங்களிலே. இங்கே இருக்கக்கூடிய இந்த கல்லூரியில பசுமையான நிறைய நினைவுகள் இருக்குது. அதே நேரத்துல இன்னைக்கு இந்த கல்லூரியை வந்து பார்க்கும் பொழுது சில நேரங்கள்ல சில சிரமங்கள், சில வலிகள், அதையும் வந்து நாங்க எடுத்துட்டு போக மாதிரியான தருணங்களும் இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்க பேசினவங்க ஆனந்தி, திவ்யதர்ஷினி, இன்னும் நிறைய பேர், ஷாலினி, இந்த மாதிரி நிறைய பேர் பேசினதுல ஒரு பெரிய நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு. சார், உங்களுக்கும் திரு ஆறுமுகம் அவர்களுக்கும் கண்டிப்பா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்க இருக்க அலுமினி அசோசியேஷனுக்கும் எக்ஸ்னோராக்கும் லயன்ஸுக்கும் ரோட்டரிக்கும் எல்லாருக்குமே வந்து நீங்க பெரிய ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இங்க வந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது கூட இவ்வளவு நம்ம செய்யறோம், இன்னும் நிறைய செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் இது வந்து நிலைக்குமா? நாம செஞ்சுட்டு போகிறது வந்து இன்னும் சிறப்பாக அதை சீர்தூக்கி அவங்க பார்த்து இதை வந்து செம்மைப்படுத்துவாங்களா, இல்ல இது வந்து விழலுக்கு இறைத்த நீராக மாறுமா அப்படின்னு எல்லாம் நாங்க வந்து எங்களுக்குள்ளேயே மனசுல வந்து ஒரு கிளேசத்தோட ஒரு கவலையோட இதை சிந்திச்சுட்டு இருந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு அந்த சிந்தனை எல்லாத்தையுமே ஒரு பெரிய ரப்பர் ரேசரை வச்சு அழிச்ச மாதிரி, அந்த மாதிரி எல்லாம் நினைக்காதீங்க. நாங்கெல்லாம் வந்து இந்த சமூகத்தை மாற்ற வந்த மாணவர்கள், இளைஞர்கள் அப்படின்னு நீங்க வந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆணி அடிச்சு எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு முதல்ல வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப், பெரிய வணக்கம், பெரிய பாராட்டுகள், பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் நாங்க நிறைய நிறைய செய்யணும் அப்படிங்கிற உத்வேகம் உங்களுக்கு எல்லாம் வந்திருக்கோம் இல்லைங்களா? நிறைய செய்யணும் இந்த கல்லூரிக்கு. எங்களுடைய கல்லூரி, நம்முடைய கல்லூரி, நம்முடைய கல்லூரியை சிறப்பான ஒரு இடமாக. ஒரு மாணவி வந்து சொன்னாங்க, நான் இந்த மாதிரி ஒரு கல்லூரியை பார்த்ததே இல்லை, இங்க இந்த மாதிரி சிறப்பான கல்லூரி இதுதான் அப்படின்னு வந்து உங்களுடைய கைத்தட்டுகள் எல்லாம் வாங்கின அந்த பொண்ணு இருக்குதே. அப்ப உங்களுக்கு உங்களுடைய இடம், உங்களுடைய கல்லூரி எனக்கு சம்பந்தப்பட்டது அப்படிங்கும் பொழுது உங்களுக்குன்னே ஒரு உரிமை வந்துருது இல்லையா? என்னுடையது அப்படிங்கிற ஒரு உரிமை இருக்குது இல்லையா? நீங்க 3 வருஷம் படிக்கலாம். இந்த 3 வருஷம் படிக்கும் போது, அல்லது நீங்க எம்ஏ எம்ஃபில் மேல படிக்க போறீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் 2-3 வருடங்கள் இந்த கல்லூரியிலே நீங்க கழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போ உங்க இடம், அதை நீங்க எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கறது நீங்க இன்னைக்கு உங்க மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்க. அதை எங்களுக்கும் தெளிவா சொல்லிட்டீங்க. உங்களுக்காக இன்னைக்கு எப்படி நாங்க எல்லாம் வந்து கை கொடுத்தோமோ தொடர்ந்து நாங்கள் கை கொடுக்க தயாராக இருக்கின்றோம். நான் ஒன்றும் பண்ணல, நான் ஆக்சுவலா ஒண்ணும் பண்ணல. எல்லாம் பண்ணதெல்லாம் வந்து திரு ஆறுமுகம் அவர்கள், திரு கபீர் அவர்கள், திரு அருள்நாயகம் அவர்கள், இவர்கள் எடுத்து திரு செந்தூர் பாரியை வச்சு லயன்ஸ் கிளப்ல இருந்தும் ரோட்டரியில இருந்து திரு பாலாஜி இவர்களை வைத்துதான் இத்தனை அற்புதமான வேலைகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். இதை நீங்க வந்து நினைச்சு நடக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பீங்களா? கண்டிப்பா தொடர்ந்து எப்படி ஒத்துழைப்பீங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, எப்படி ஒத்துழைக்க போறீங்க எங்களுக்கு? NSS மூலமாக தொடர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பீர்கள், அப்படிதானா? இந்த பக்கத்துல தான் எஸ் மேம் வருது, இந்த பக்கத்துல இருந்து சத்தமே இல்லை. வாயுள்ள பிள்ளை பிழைக்கும், அதுதான் இதுக்கெல்லாம் வந்து சொல்லிடுச்சுங்க. ஒரே ஒரு பையன் தான் உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ். நாங்கெல்லாம் சைலண்ட் புரட்சியாளர்களா நீங்கெல்லாம்? அப்படியா? அதுக்கும் சத்தம் இல்ல.
சைலண்டா புரட்சி செய்யக்கூடிய இளைஞர்கள் நாங்கள். அதனால நாங்க வந்து மேடையெல்லாம் ஏறி பேச மாட்டோம், ஆனா நாங்க வந்து சிறப்பாக செயலாற்றுவோம் அப்படிங்கிறீங்களா நீங்க? Yes ma'am, okay, very good. ஆக இந்த கல்லூரிக்கு இவர்கள் எல்லாம் விடிவெள்ளிகள். நம்மளுடைய விடிவெள்ளிகள் இவ்வளவு இருக்கும் பொழுது எப்படி ஒளிரும் நம்ம கல்லூரி, சிறப்பாக ஒளிரும் அப்படிங்கிற நம்பிக்கையை நாங்க எடுத்துட்டு போறோம். நீங்க படிப்பிலையும் சிறக்கணும், படிப்பையும் உங்க மனசுல கவனமாக வைத்திருக்க வேண்டும். உங்க முதல்வரிடம் நான் பேசும் பொழுது, நாங்க இருக்கும் பொழுது, நாங்கெல்லாம் படிக்கும்போது, நான் பாட்னி தான் படிச்சேன். நாங்க படிக்கும்போது எங்களுக்கு எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு எதிரில் இருக்கிற இடத்த நீங்க தான் அதை வந்து சரியா வச்சுக்கணும், அது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு எங்க ஹெச்ஓடி சொல்லிடுவார். ஆக நாங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அதை கிளீன் பண்ணிட்டு அதுல எங்களுக்கு பிடிச்ச செடியெல்லாம் கொண்டு வந்து நட்டுக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் நாங்க செய்வோம். நிறைய பூச்செடிகள், நிறைய பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய செடிகள், மூலிகைகள் இதெல்லாம் கொண்டு வந்து நட்டுருந்தோம். இந்த இடம் இன்னைக்கு பார்க்கும்போது வெறும் புதர் மண்டி புல்லு பூண்டுமா இருக்கும்போது சிரமமா தான் இருக்கு, கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எக்ஸ்னோரா உள்ள வந்துருச்சு, நாங்கெல்லாமும் இருக்கோம், நிச்சயமாக நீங்களும் இருப்பீங்க எங்க கூட, இல்லையா? இல்லையா? ஓகே. அப்போ நம்ம இந்த இடத்தை இன்னும் சிறப்பாக ஆக்கணும். அற்புதமான ஒரு கார்டன் மாதிரி இது இருக்கணும். நம்ம கார்டன்ல போய் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து நாங்க வந்து சாப்பிடுவோம். சாப்பிட இடம் இல்லை அப்படின்னீங்க இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் உட்கார்ந்து நாங்க சாப்பிட்டுப்போம். கேன்டீனுக்கெல்லாம் நாங்க போனது கிடையாது. மர நிழல்ல அந்த இடத்துல வந்து ரம்யமா இந்த பீச் காத்து வாங்கிக்கிட்டே நாங்க சாப்பிட்டுப்போம். அந்த மாதிரியான பொழுதுகள் எங்களுடைய பொழுதுகள். இன்னைக்கு நீங்க இடம் இல்லை எங்களுக்கு, நின்றுட்டு சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்றீங்க. அதையெல்லாம் மாத்தணும். இந்த இடத்தையும் நம்ம வந்து சிறப்பான இடமாக மாற்றி காட்ட வேண்டும். காட்டலாமா? Very good. ஆக NSS முதல்வர் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னாங்க, NSS எல்லாம் வந்து வெளியில போய் தாங்க பண்ணுவாங்க, எங்க பிள்ளைகள்லாம் வேற வெளியில போய் இந்த நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம் கீழே நாங்க வந்து வெளியில போய் வேலை செய்வாங்க, நம்ம காலேஜில் அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து அவங்க நம்ம காலேஜ் தான் முதல்ல மனசுல வச்சு வேலை செய்ய போறாங்க, அப்படிதானே? Very good. நம்ம காலேஜ நம்ம சிறப்பான இடமாக, ஏன்னா இந்த இடத்துலதான் எல்லா விஐபிஸும் போய் வர்ற இடம். முதல்வர் நம்முடைய கல்லூரி முதல்வர் அல்ல, நம் தமிழ்நாட்டின் முதல்வர் போறதுனாலும் இந்த பக்கமா தான் போவாங்க. அனைத்து எம்எல்ஏஸ் எல்லாரும் இந்த பக்கமா தான் போவாங்க. அத்தனை மந்திரிமார்களும் இப்படிதான் போவாங்க. அப்ப போகும் பொழுது இந்த இடத்த ஒரு ரம்யமான இடமா மாத்தி கொடுக்கும்போது, என்ன இடம் இது, இந்த இப்படி இருந்தா சூப்பரா இருக்கே, அப்ப இங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் சிறப்பானவர்களாக இருப்பாங்களே அப்படிங்கிற எண்ணம் வருமா வராதா? நிச்சயமாக வரும். நம்மளுடைய சூழ்நிலை தான் நம்ம உருவாக்குது, சரியா? நீங்க வந்து ஒரு படம் பாக்குறீங்க, டிவிலையோ மொபைல்லையோ அல்லது எங்கேயாவது ஒரு படம், ஒரு சோகமான பாட்டு அந்த படத்துல இருந்து வருது, எப்படி இருக்கும் உங்களுக்கு மனசு?
கஷ்டமா இருக்கும், சோகமா இருக்கும். உங்களையுமே அறியாம அந்த மியூசிக் வந்து உங்களை சோகமா மாத்திடுது. இதே ஒரு பீட் சாங் வருது, டக்கு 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 டக்குன்னு, அப்ப எப்படி இருக்கும்? டான்ஸ் ஆடணும் போல இருக்குமா? ஏன் அந்த மாதிரி இருக்கு? உங்களை இயக்குவது உங்களுடைய சூழ்நிலை. வெளியில இருக்கிறது தான் உங்களை இயக்குது. அப்ப வெளியில தூய்மையான இடமாக இருந்தா, நல்ல இடமாக இருந்தா, அப்ப நீங்க எப்படி இயங்குவீங்க? இன்னும் நல்ல பப்ளியா, இன்னும் நல்ல என்தூசியாஸ்டிக்கா அப்ப நீங்க செயலாற்ற முடியுமா முடியாது? முடியும். அப்படின்னா நம்ம இருக்கிற இடம் நான் அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கணும். அந்த ப்ரைடோட இருக்கணும். நான் இருக்கிற இடம் சிறப்பான இடமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா அதை நான் மாத்தி காட்டுவேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து இன்னைக்கு சபதம் வச்சுக்கணும். மனசுல அந்த சபதம் எடுத்துக்குவீங்களா, எடுத்துக்க மாட்டீங்களா? எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தரும் இந்த இடம் என்னுடைய இடம், இந்த இடத்தை நான் சிறப்பானதாக மாற்றி காட்டுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலே, வள்ளுவர் சொல்றது மாதிரி என்ன ஆகும்? குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்துற்று தான் முந்துரும். அதாவது குடி செய்வல், என்னுடைய குடிக்காக, என்னை சுற்றி இருப்பவர்களுக்காக, என்னுடைய சூழ்நிலைக்காக நான் செய்ய போகின்றேன் ஒரு நல்லதை அப்படின்னு சொன்னதுன்னா, என் குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்துற்று, மடித்துற்றுன்னு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு நான் வந்து முன்னாடி நிற்கிறேன்னு சொல்லி நிக்குமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கேருந்தாவது தெய்வம் என்பது என்ன? எங்கேருந்தாவது ஏதாவது ஒரு உதவி, அதுதான் தெய்வம். சரியா? ஆக நீங்க உங்க இடத்தை, நீங்க உங்களுடைய சுற்றுப்புறத்தை, நீங்க உங்களுடைய சூழ்நிலையை நிர்மாணிக்கின்ற, தீர்மானிக்கின்ற இடத்துல இருக்கின்றீங்க. அதை நீங்க சிறப்பான இடமாக மாற்றுவதற்காக இன்னைக்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றீர்கள் இல்லையா? இதற்காக நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்போம். எக்ஸ்னோரா வந்துருச்சு, எக்ஸ்னோரா வந்துட்டாலே எல்லாமே வந்த மாதிரி இருக்கும். ரோட்டரி வந்துருச்சு, லயன்ஸ் வந்துருச்சு, இவங்கெல்லாம் வந்துட்டாலே எல்லாமே வந்த மாதிரி. என்னுடைய நண்பர்கள் திரு ஆறுமுகம் அவர்கள், திரு அருள்நாயகம் அவர்கள், திரு கபீர், திரு ஈனா, திரு பிரான்சிஸ், இன்னும் பலரும் பலரும் இந்த கல்லூரிக்காக தங்களுடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு இதை முன்னெடுத்து இங்க வந்து நின்று உட்கார்ந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கும் பொழுது மனசு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷப்படுது. அவங்களுக்காகவும் இந்த தருணத்துல என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நாங்கள் உங்களோடு பயணிப்போம், நீங்க எங்களை பயன்படுத்திக்கோங்க. மலர் என்னுடைய ஜூனியர் இருக்காரு, அவரை விட்டுட்டேன்.
ஸோ எல்லாரும் தொடர்ந்து உங்களோட பயணிப்போம். திரு சுப்பிரமணியம் அவர்களை பத்தி சொன்னாங்க. திரு சுப்பிரமணியம்னாலதான் எக்ஸ்னோராவுடைய பாலிசியே மாறுச்சு. 60 வயசு வரையிலும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது 60க்கு மேற்பட்டவர்களும் இங்கே இருக்கலாம், எக்ஸ்னோரால வந்து பதவியில இருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் ஏன் வந்தது அப்படின்னா திரு சுப்பிரமணியம் அவர்களால். ஏன்னா அவர் என்ன செஞ்சாருன்னு திரு பாரி சொன்னாரு. நீர்நிலைகளை எல்லாம் தேடி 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 எங்கெங்கெல்லாம் வந்து நீர்நிலைகள் எல்லாம் துந்து போயிருக்கோ அதையெல்லாம் திரும்ப கிரியேட் பண்ணாங்க. அதை கிரியேட் பண்றதுக்கு யார் வந்தாங்கன்னா அவர் முன்னோடியா நின்னாரு. ஆனா கூட வந்தவங்க யாரு தெரியுமா? யாரு? உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான், உங்களை மாதிரி இளைஞர்கள் தான். இன்னைக்கு 10 லட்சம் இருந்து 1 கோடி பனை விதைகளை வந்து நடணும் அப்படின்னு சொல்லி வராங்க. யார் அதுக்கு கூட இருக்காங்க? நாங்க முன்னெடுக்கணும்னு நினைச்சு எடுக்கிறோம், ஆனா அதை செயல்படுத்துறது யாரு செய்யறாங்க? நீங்க தான், ஸ்டூடெண்ட்ஸ் தான், இளைஞர்கள் தான். அப்ப 1 கோடி பனை மரங்களை உருவாக்கணும் அப்படின்னாலும் அங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கீங்க, இளைஞர்கள் தான் இருக்கீங்க. ஒரு பாண்டு, ஒரு குளம் தூர்வாரணும் அப்படின்னா அங்கேயும் இளைஞர்கள் நீங்க தான் இருக்கீங்க. ஒரு இடத்தை வந்து சீரமைக்க வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னாலும் அங்கேயும் நீங்க தான் இருக்கீங்க. நீங்க இல்லாம நாங்க இல்ல. அதனால நீங்க எங்களோட கை கோத்துக்கோங்க. நாங்க உங்களுக்கு திரு பாரி சொன்னது மாதிரி வேர்களாக என்னைக்கும் இருப்போம், தூண்களாக இருப்போம். நீங்க எங்களுடைய விழுதுகளாகவும் எங்களுடைய கூரைகளாகவும் இருந்து எங்களை தாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைக்கிறேன். நன்றி, வணக்கம்.